ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ குழப்பலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு செம்ம பிளான் வந்து பண்ணிட்டாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லியை வந்து ரெண்டு பேர் வந்து செட் பண்ணி அவளை வந்து தீர்த்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க. இந்த மல்லி வந்து எதுக்காக வீட்டை விட்டு வீட்டை விட்டு வந்து வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டே வந்து தெரில. ஏதாச்சும் ஒன்று வாங்க வேண்டியது, இல்லை ஏதாச்சும் ஒன்று சாப்பிட வேண்டியது, அதுக்கப்புறம் வந்து ஏதாச்சும் ஒன்று வந்து திட்டு வந்து வாங்க வேண்டியது. அந்த மாதிரி வந்து இந்த மல்லியோட பொழப்பு வந்து தாங்கவே முடியலங்க. ஏன் மல்லி இப்படி இருக்கீங்க? நீங்கள் வந்து வெளியே வர்றதுனால தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஆபத்தெல்லாம் வந்து ஏற்படுத்தி வந்து விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு ரெண்டு ரவுடியை வந்து செட் பண்ணிட்டாங்க. அதுவும் யாருக்கு தெரியாமல், ராஜேஸ்வரிக்கே தெரியாமல் நம்ம இவ்வளோ வந்து எப்படியாச்சும் வந்து தீர்த்து கட்டிடணும், இந்த ராஜிக்கிட்டலாம் சொன்னாலாம் வேலைக்கு ஆகாது, இதில் வந்து நம்மளே வந்து இறங்கி நம்மளே வந்து வேலையை வந்து பார்த்து கரெக்டாக கச்சிதமாக வந்து முடிச்சு விட்டா தான் வந்து வேலைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரை வந்து செட் பண்ணிடுறாங்க. ரெண்டு பேரை வந்து செட் பண்ண இடத்துல வந்து என்ன ஆக போகுது, கண்டிப்பாக வந்து அந்த ரெண்டு பேர் வந்து எப்படியாச்சும் வந்து இந்த மல்லியை வந்து ஆசிட் மூலிமா வந்து மூஞ்சை வந்து பேத்துடணும்டா, அவள் மூஞ்சை வந்து கிழிச்சிடணும்டா, அவள் வாழ்க்கையே வந்து இதுக்கப்புறம் வந்து அவள் மூஞ்சை பார்க்கும்போதெல்லாம் வந்து நம்ம ஞாபகம் தான் வந்து வரணும், அதே மாதிரி வந்து பண்ண சொன்னாங்களே அவங்க ஞாபகமும் வந்து வரணும் அப்படின்றதுக்காக அந்த ரவுடிங்க வந்து பயங்கர ப்ரொஃபஷ்னலாக வந்து கரெக்டாக வந்து ஒரு குவார்ட்டர் பாட்டிலாக, அது என்ன பாட்டிலுன்னு சொல்லிட்டு வந்து தெரில, அந்த ஆல்கஹால் பாட்டிலில் வந்து ஆசிடை வந்து மிக்ஸ் பண்ணி வந்து வச்சுருக்காங்க. அதுவும் கண்ணாடி பாட்டிலாக இருக்கே, பட்டா வந்து உடையுமா, மூஞ்சி மேலே வந்து பட்டா வந்து உடையுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. என்னடா அப்படியே முட்டாள்தனமாக இருக்கடா உங்கள் ஐடியா வந்து செம முட்டாள்தனமாக இருக்கே, இது வந்து எப்படா வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஒருவேளை வந்து கீழே போட்டு வந்து அப்படியே அந்த புகையினால் வந்து கண் வந்து தெரியாமல் வந்து போயிடுமோ அப்படின்ற மாதிரி வந்து பிளானை வந்து வச்சுருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஒரு வேளை வந்து அதை போட்டால் வந்து சுயநலவெல்லாம் இழந்து அவங்க வந்து எப்படி இருந்தாங்க இதுக்கு முன்னாடி அப்படின்றதெல்லாம் வந்து மறந்துடுவாங்களா என்ன, எந்த காரணத்துக்காக வந்து அந்த கண்ணாடி பாட்டிலில் வந்து வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மளால் வந்து கெஸ் பண்ண முடியல. கண்ணாடி பாட்டிலில் போட்டு வந்து மூஞ்ச உடைக்க முடியும்னா வந்து நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு டவுட்டு தாங்க அந்த இடத்துல வந்து ஏற்படுது. சரி ஓகே, இப்படியாப்பட்ட ஒரு டவுட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, டேய் அவள் வந்து வந்துட்டாடா, இப்போ வந்து நம்மால் வந்து வந்தாச்சு, பார்ட்டி வந்து வந்ததுமே வந்து கச்சிதமாக கணக்கை முடிச்சுக்கிட்டு நம்மளுடைய கமிஷனை வந்து வாங்கிக்கிட்டு நம்ம வந்து கிளம்பிக்கிட்டே இருக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருக்காங்க. இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ராஜிக்கு வந்து தெரியாதுங்க. ராஜிக்கு வந்து தெரியாமல் இந்த பிளானை வந்து ரஞ்சிதாவே வந்து பக்காவாக போட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டிருக்காங்க போல். ஆனால் இந்த விஷயம் வந்து ராஜிக்கு வந்து தெரியுது. ஏண்டி முட்டாள்தனமாக முட்டாள் முட்டாள், உன்னை வச்சுக்கிட்டு ஒரு ராணியும் வந்து பிடுங்க முடியாது, நான் வந்து உன்னை வந்து அவளை வந்து அப்படி வந்து பண்ண சொன்னேன்னா ஏன்பா அவ வாயாலே வந்து நான் வந்து இந்த வீட்டை விட்டு வந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னவ விஜய் வாயால் சொல்ல வைக்கிறதுக்கு வந்து எனக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆகும், அவன் வந்து ஏதோ ஒரு டென்ஷனால் வந்து போயிட்டான் சீக்கிரமாக.
இப்போ நீ அவளை வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணி வச்சிருக்கே, விஜய்க்கு வந்து இன்னும் தான் வந்து அவன் மேலே வந்து பரிதாபம் வந்து அவளை வந்து இந்த வீட்டை விட்டு வந்து நம்ம வந்து எங்கேயும் வந்து அனுப்பக்கூடாது, அவளுக்கு வந்து நம்மளை விட்டால் வந்து வேறு யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவளே வந்து இங்கே இருக்கிற மாதிரி வந்து பண்ணிட்டேடி, உன்னை வச்சுக்கிட்டு நான் என்னடி பண்ணுறது, தேவையில்லாமல் உன்னை வந்து மூடிக்கிட்டு வீட்டில் தானே வந்து இருக்க சொன்னேன், எதுக்கு நீ வந்து தேவையில்லாமல் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க போகிறாங்க. கண்டிப்பாக வந்து அதுதான் வந்து நடக்க போகுது. ஆனால் வந்து அந்த இடத்துல வந்து ஆசிடை வந்து அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரே டவுட்டாக இருக்குங்க. அடித்தா வந்து முடிஞ்சது, மல்லியோட வாழ்க்கையே வந்து முடிஞ்சது. அடிக்கலைன்னா வந்து மல்லியோட வாழ்க்கையே வந்து தலைகீழாக வந்து மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லுவேன். அடிக்கலைன்னா வந்து இப்படி வந்து யார் வந்து ஆள் செட் பண்ணது அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே வந்து நோண்ட ஆரம்பிப்பாங்க. அப்படி வந்து நோண்டும் போது வந்து ராஜி வந்து ரஞ்சிதாவை வந்து மாட்டிப்பாங்க. அப்படி வந்து மாட்டும் போது ரஞ்சிதாவை தூக்கி வந்து லாடங்க வந்து கட்ட போகிறாரு நம்ம விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துடும். ஏன்னா ஏற்கனவே வந்து மல்லியை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்தணுன்ற குறிக்கோளோடையே வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது ஏதோ ஒரு உள்நோக்கம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கே வந்து புரிய வரணும். விஜய் அதை வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி ஏதாச்சும் வந்து ஒன்று வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து சொல்லுவேன். விஜய் ப்ளீஸ் விஜய், மல்லியை வந்து புரிஞ்சுக்கோங்க. சீக்கிரமாக வந்து மல்லியை வந்து உங்கள் மனைவியாக ஏற்றுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை வந்து ரீக்ரியேட் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் நம்ம விஜய் வந்து மல்லியை வந்து ஏற்றுப்பாரா ஏற்றுக்க மாட்டாரா, இல்லை வந்து மல்லியை வந்து கூடவே வச்சுப்பாரா வச்சுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.